Behind Me நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கஜோ. இந்த காணொலியூடாக நான் வந்து உங்களுக்கு என்ன விஷயத்தை சொல்ல போகிறேன்டா, இந்த பிஹைண்ட் மீல வந்து நான் எடிட்டராக ஒர்க் பண்ணுறேன். இப்போ நான் ஒர்க்கு வந்து 2 மாதம் ஆகுது. இந்த 2 மாதத்துலேயே நான் வந்து கணக்கு விஷயங்களை வந்து இந்த எடிட்டிங்கில் லேர்ன் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து இந்த பிஹைண்ட் மீ வந்து எனக்கு கணக்கு சப்போர்ட், பிஹைண்ட் மீல எல்லாரும் எனக்கு நல்ல சப்போர்ட் தராங்க. எனக்கு இப்போ வயசு வந்து கொஞ்சமாக இருந்தாலும் ஆனால் எடிட்டிங்கில் கொஞ்சம் பிஹைண்ட் மீல நல்ல சப்போர்ட் தந்தனால கொஞ்சம் வந்து கணக்கு விஷயங்களை லேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு இதாக ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த 2 மாதமும் நான் வந்து வீட்டை வந்து இந்த 2 மாதமாக தான் ஒர்க் வரேன். அந்த ஒர்க் வந்து இந்த 2 மாதமும் வந்து எனக்கு அந்த ஒர்க் வர மாதிரியே இல்லை, ஒரு ஹாப்பியாக நான் வந்து இந்த 2 மாதம் ஒர்க் பண்ணுறேன். இந்த நான் வந்து இங்கே வந்து வீடியோ எடிட்டிங் மட்டும்தான் பழகிட்டு வந்தேன் நான். ஆனால் இங்கே ஃபோட்டோஷாப் அதுகளும் இப்போ செய்யக்கூடிய மாதிரி எனக்கு கொஞ்சம் செய்யக்கூடிய மாதிரி எனக்கு ஏழும். ஏன்னா இங்கே கணக்கு விஷயம் வந்து இப்போ வீடியோ எடிட்டிங் மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஷாப்பில் சும்மா தம்ப்லைன் க்ரியேட் பண்ணுறது அப்படியெல்லாம் கொஞ்சம் விஷயங்கள் எனக்கு தெரியும். ஆனால் நான் ப்ரீமியம் வந்து ஒரு ஆப்பில் மட்டும்தான் வீடியோ எடிட்டிங் பழகிட்டு வந்தேன் நான். ஆனால் இங்கே வந்த பிறகு கப்கட், இன்ஷாட் அதுகளில் கூட கொஞ்சம் செய்யக்கூடிய மாதிரி எனக்கு ஒரு இது வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த பிஹைண்ட் மீல இருக்க எல்லாரும் கணக்கு நல்ல சப்போர்ட் தராங்க. அது கொஞ்சம் நல்ல சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு தெரியாதுன்ற ஒரு விஷயம் இருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எங்களோட ஷேர் பண்ணி எங்களுக்கு அந்த விஷயத்தை வந்து ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி எல்லாம் சொல்லித் தராங்க.